திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அரசு தமிழகத்தை சிறப்பான முறையில் ஆட்சி செய்த காரணத்தினாலே 40க்கு 40 கண்டிப்பாக வெற்றி வாய்ப்பு கிடைப்பதற்கு உறுதியாக இருக்கும்.
ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியில் திமுக கூட்டணியில் போட்டியிடும் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியின் வேட்பாளர் நவாஸ்கனிக்கு சமத்துவ மக்கள் கழக நிறுவன தலைவர் எர்ணாவூர் நாராயணன் ஏணி சின்னத்தில் கடந்த 2 நாட்களாக தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகிறார். இந்நிலையில் ராமநாதபுரம் மாவட்டம் நாடார் உறவின் முறை நிர்வாகிகள், நாடார் சங்கங்களின் தலைவர்கள் ஒருங்கிணைப்பு கூட்டம் ராமநாதபுரம் பாரதி நகர் தனியார் மகாலில் நாடார் பேரவை சங்கங்களின் ஒருங்கிணைப்பாளர் விஸ்வநாதன் தலைமையில் தேர்தல் பிரச்சார கூட்டம் நடைபெற்றது. நாடார் பேரவை மாவட்ட தலைவர் வேல்முருகன் முன்னிலையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் tamilnadu பனைமர தொழிலாளர்கள் நலவாரிய தலைவர் எர்ணாவூர் நாராயணன் கலந்து கொண்டு கூட்டத்திற்கு வந்திருந்த நிர்வாகிகளிடம் நவாஸ்கனிக்கு ஆதரவாக ஒன்றிணைந்து வாக்குகளை சேகரிக்குமாறு உரையாற்றினார். கூட்டத்தில் கழக பொருளாளர் கண்ணன், ராமநாதபுரம் மாவட்ட சமத்துவ மக்கள் கழக நாடார் பேரவை தேர்தல் பொறுப்பாளர்கள் கார்த்திகேயன், அஸ்வின், முருகதாஸ், ராகுல் வசந்த், ஜான், பாண்டித்துரை, மெய்கண்டன் மற்றும் கீழப்பெருங்கரை, தாமரைக்குளம், பாம்பன், காவனூர், அடஞ்சேரி, அரசடி வண்டல், வேதாளை, ராமேஸ்வரம், தேவிப்பட்டினம், அழகன்குளம், குண்டுத்தி, சூரக்காட்டு வலசை ஆகிய உறவின்முறை நாடார் சங்கங்களின் தலைவர்கள் 100க்கும் மேற்பட்டோர் இக்கூட்டத்தில் கலந்து கொண்டனர். இதனை அடுத்து செய்தியாளர்களை சந்தித்த எர்ணாவூர் நாராயணன் தமிழக அளவில் India கூட்டணிக்கு சிறப்பான வரவேற்பு உள்ளதாகவும் திமுக அரசு கொடுத்த வாக்குறுதிகள் அனைத்தையும் சிறப்பாக நிறைவேற்றி உள்ளதாகவும் தெரிவித்தார்.
2.5 ஆண்டு காலம் ஒரு சிறப்பான ஆட்சி. தமிழகத்திலே சட்டம் ஒழுங்கு சிறப்பாக இருந்து கொண்டிருக்கிறது. அவருடைய எந்தெந்த தேர்தல் வாக்குறுதி கொடுத்தார்களோ அந்த தேர்தல் வாக்குறுதிகளை ஓரளவுக்கு சிறப்பாக நிறைவேற்றியிருக்கிறார்கள். அதனாலே இந்த தேர்தலிலே 40க்கு 40 வெற்றி பெறும் என்பதில் சந்தேகம் இல்லை. தமிழ்நாட்டிலே 40-40 வெற்றி பெறும். நானும் தூத்துக்குடி மாவட்டத்திலே சுற்றுப்பயணம் செய்திருக்கிறேன். அங்கேயும் மக்கள் அனைவருமே இந்த கூட்டணியை தான் விரும்பி கொண்டிருக்கிறார்கள், India கூட்டணியை. river chennai, வட chennai பகுதியிலே, மத்திய chennai, தென் chennai யெல்லாம் போய் நாங்கள் தேர்தல் பிரச்சாரம் பண்ணோம். அங்கேயும் ஆதரவு அதிகமாக இருந்து கொண்டிருக்கிறது. அதனால் இந்த அரசு, திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அரசு தமிழகத்தை சிறப்பான முறையில் ஆட்சி செய்த காரணத்தினாலே 40க்கு 40 கண்டிப்பாக வெற்றி வாய்ப்பு கிடைப்பதற்கு உறுதியாக இருக்கும்.